16 வருஷத்துக்கு முன்னாடி உன் ஆத்தா வந்து என்ன குறி கேட்டாடா, கருப்பா என் பிள்ளைய காப்பாத்திரான்னு கேட்டா. 16 வருஷத்துக்கு முன்னாடி ஆத்தா விற்கிறியா? ஹோட்டல் கடை சேர்ந்து வைக்கிறியா? வா வா வா, முடியா முடியா, வாடா வா வா. 16 வருஷத்துக்கு முன்னாடி உன் ஆத்தா வந்து என்ன குறி கேட்டாடா, கருப்பா என் பிள்ளைய காப்பாத்திரான்னு கேட்டா. 16 வருஷத்துக்கு முன்னாடி ஆத்தா உன் பெத்தவன்ட்ட சொன்னேன், உன் பிள்ளைய நான் காப்பாத்துவனே. 16 வருஷம் கழிச்சு அவனை கூப்பிட்டுருக்கேன். 16 வருஷம் கழிச்சு நீ ஹோட்டல் கடை வச்சு பார்த்தேன், பானிபூரி கடை வச்சு பார்த்தேன், ஒரு காசை தொழில் உனக்கு நடக்கல. நான் வாழ்றதா சாப்பிட்றதான்னு கேட்கிறேன். வாங்கின கடனை அடைக்கணும்னு கவலைப்படுறேன். எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு கவலைப்படுறேன். அதான் உன் ஆசை. கவலைப்படாத. உனக்கு ஒரு வாரிசம் கொடுத்து, உனக்கு தொழிலும் கொடுத்து, உன் கடனை அடைச்சு உன்னை வாழ வைக்கிறமாடா. வாழ வச்சு வாழ வச்சு கூட அவனை காப்பாற்றுவேன். கூட கூட அவனை காப்பாற்றுவேன். அடுத்தபடியா என் குதிரை ஓடுது ஓடுறது மாய குதிரை, மாய குதிரை எங்க ஓடுதுமா? ஓடுது கொங்கு நாடுக்கு போயிடுச்சு, கோயம்புத்தூருக்கு போயிடுச்சு. கோயம்புத்தூருக்கு கடனை அடைக்க முடியல, கோர்ட்டு கேஸை முடிக்க முடியல, லோனை வாங்க முடியல, வாங்கின இடத்த விற்கலாமா வச்சுக்கலாமான்னு தானே கவலைப்படுறேன். காசு பண்ணலாமா என்ன தேடி வந்தேன். கடந்த ஆண்டு லட்ச லட்சமா பணம் வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு கடன் வாங்கிட்டு தானே கோயிலுக்கு வந்திருக்க. ஏன்டா கருப்பை காப்பாத்துறேன் தானே கேட்க வந்தேன். காப்பாத்துறேன்டா, காப்பாத்துவேன். உன் கடனை அடைப்பேன். உனக்கு ஆசை வீடு இடத்த வித்து கொடுத்துட்டுமாடா? வித்து கொடுக்கட்டுமா? இடத்த வித்து உன் கடனை அடைச்சு உன் காசை நீ கேட்ட மாதிரி லோனை வாங்கி கொடுத்து இவனை திருத்தி அவளை படிக்க வச்சு அவளுக்கு உடம்ப குணப்படுத்தி உன் கடனை அடைச்சு அவனுக்கு இடம் வாங்கி வைக்கிற வேலை தரேன், பொருளை வாங்கி வைக்கிற வேலை தரேன், வண்டி வாங்கி வைக்கிற வேலை தரேன். வச்சு முன்னேறிக்கிறியா? போ வா. உன் பிள்ளைய திருத்துறேன், உன் மக்களை படிக்க வைக்கிறேன், உன் கடனை அடைக்கிறேன், உன் மனைவியை காப்பாத்துறேன், உன் கஷ்டம் இல்லாத கடன் இல்லாத உன்னை காப்பாத்துறேன், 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 காப்பாத்துறேன்.